Hi hello welcome to J J Pets and Gardens. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம tuberose sampangi பற்றி பார்க்கலாம். சம்பங்கி எப்படி வளர்க்குறது என்னன்றதை பற்றி பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபெப்ரவரி மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபெப்ரவரி மாதம் ஒரு பல்பு வந்து நான் வாங்கி வச்சுருந்தேன். ஒரே ஒரு பல்ப் தான் கிடச்சிது. பார்த்திங்கன்னா பத்து இன்ச்சு பாட்டில் நான் வச்சுருந்தேங்க. எனக்கு சீக்கிரமாக மல்டிபிள் ஆச்சு. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. அதே மாதிரி அடுக்கு இருக்குது, சிங்கிள் லேயர் இருக்குது. இப்போ நான் வாங்கியிருக்கிறது பார்த்திங்கன்னா ஒயிட்டு, அதுக்கப்புறம் பிங்க்கில் அடுக்கு வாங்கியிருந்தேன். எல்லோ கலர் கூட இருக்குது. எல்லோலாம் நான் வாங்கலை, ஏன்னா ரேட் அதிகமாக இருந்துச்சு, நான் வாங்கலை. ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ணுறது சிம்பிளாகவே வாங்கலான்னு சொல்லிட்டு இந்த கிழங்கு நூற்றி ஐம்பது ரூபாவா என்னன்னு தெரியல, மதர் பல்பு கூட நிறைய பேபி பல்ப்ஸ் இருந்துச்சு, நான் அதுவும் சேர்த்து தான் வாங்கியிருந்தேன். அது வாங்கி பார்த்திங்கன்னா நல்லா ட்ரையாக இருந்தது. நம்ம ட்ரையாக தான் வைக்கணுமா, நம்ம வந்து இப்போ யாருனா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்கினா கூட அப்படியே நம்ம ஃப்ரெஷ்ஷாக அப்ரூட் பண்ணி வச்சோன்னா அதில் வந்து சீக்கிரமாக அழுகி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆனது தான் வாங்கி நம்ம ஸ்ப்ரவுட் ஆனதுக்கப்புறம் கூட வைக்கலாம். இப்போ நம்ம ரெயின் லில்லி பல்ப்ஸ்லாம் வாங்குறோம்ல, அந்த மாதிரி வாங்கிட்டு நல்லா காய வச்சு நம்ம சாஃப் எதுனா கொஞ்சம் போட்டு அது முளை விடும் பாருங்கள், அந்த சமயத்தில் நம்ம எடுத்து தொட்டியில் வைக்கலாம். இதுக்கு ரொம்ப பெரிய சைஸ் தொட்டி அப்படிலாம் தேவை கிடையாது. Eight inch pot, six inch pot கூட போதும். நான் வந்து பார்த்திங்கன்னா டென் இன்ச் பாட்டில் வச்சுருக்கேன், கொஞ்சம் மல்டிபிள் ஆகும் அப்படின்றதுனால. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயில் தேவைப்படுதுங்க. நம்ம வந்து ஷேட்லலாம் வைக்க முடியாது, செமி ஷேடில் வைக்க முடியாது. நல்லா சன்லைட் தேவைப்படுது. எப்படி ரோஜா செடிகளுக்கெலாம் சன்லைட் தேவையோ அந்த மாதிரி சன்லைட் தேவைப்படுது. மண் கலவைன்னு பார்த்திங்கன்னா எப்போவுமே எடுக்கிற நம்ம யூஸ் பண்ணுற மண் கலவை தான். நான் வந்து செம்மண், வேப்பம் புண்ணாக்கு, மண்புழு உரம், அதுக்கப்புறம் மாட்டுச்சாண எரு, கடல் பாசி அதெல்லாம் போட்டு தான் நான் மண் கலவை ரெடி பண்ணியிருக்கேன். கோகோ பீட் சேர்த்துருக்கேன். தண்ணி சொத சொத நிற்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ட்ரையாகவும் ஆகக்கூடாது. அந்த மாதிரி ஈரப்பதமாகவும் இருக்கணும். ப்ளஸ் சாயில் வந்து ஈஸியாக ட்ரெயின் ஆகணும். அந்த மாதிரியான மண் கலவை எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட செம்மண் இல்லைன்னா நீங்கள் தோட்டத்து மண்ணோ இல்லைன்னா ஆற்று மண்ணில் கூட நீங்கள் கலந்துக்கலாம். எல்லா வகையான மண்ணுலேயும் இது வரும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு இப்போது வந்து கரெக்டாக இப்போ டென் மந்த்ஸ் ஆகுது நான் அந்த பல்ப் வச்சு. பக்கத்தில் நிறைய வந்து ஸ்ப்ரவுட் ஆகிருக்கு. இன்னொன்று வந்து நான் இதே மாதிரி ரெண்டு தொட்டி வச்சுருக்கிறேன். அதில் வந்து பிங்க் கலர் பல்ப் இருக்கு இல்லையா, அதையும் வச்சுருக்கேன். அதே மாதிரி இதுலேருந்து நான் பிரித்து வச்ச பேபி பல்ப்ஸும் வேறு ஒரு தொட்டியில் இருக்குது. இது கரெக்டாக பார்த்திங்கன்னா எனக்கு டிசம்பர் மாதத்தில் ஒரு தண்டு சென்டரில் பார்த்திங்கன்னா நல்லா நெடு நெடுன்னு வளர்ந்துட்டே போச்சு. அது பாருங்கள், இந்த மாதிரி தான் இருந்தது டிஃப்ரென்ஸ் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது. எப்போவுமே இது சாஞ்சு தானே இருக்கும் இலைகள், இந்த மாதிரி இருக்குதேன்னு சொல்லிட்டு நான் கவனிக்க ஆரம்பித்தேன். பார்த்தா அதில் அழகாக மொட்டு வந்ததுங்க. அந்த மொட்டு வந்து நமக்கு பூ வரத்துக்கு ரெண்டு வாரம் ஆயிடுது, பதினஞ்சு நாள் ஆயிடுது. அதே மாதிரி எல்லா பூவும் ஒட்டுக்கா ஒரே டைமில் உங்களுக்கு மலராது, கீழே இருந்து தான் உங்களுக்கு மலர்ந்துட்டே போகும்.
பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக மொட்டு தெரிய ஆரம்பிச்சிது. எனக்கு என்ன டவுட் ஆயிடுச்சுன்னா, இது சிங்கிளா அடுக்கா இல்லை பிங்க் கலரான்னு சொல்லிட்டு ரொம்பவே டவுட் இருந்தது. அதுதான் நான் ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்த பிரச்சனைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் நம்ம வச்சு ஒரு ரெண்டு மாதத்தில் பார்த்தீங்கன்னா மாவு பூச்சி ரொம்பவே ஜாஸ்தியாக வந்துச்சு. அந்த இலைகளோட இடுக்குலலாம் பார்த்தீங்கன்னா மாவு பூச்சி ஜாஸ்தி இருந்தது. அது எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி விட்டுட்டேன். மொத்தமாகவே மொட்டை அடிச்சு விட்ட மாதிரி ஃபுல்லாக. ஏன்னா அதை மெயின் கண்ட்ரோல் பண்ண முடியல. நம்ம எடுக்க ஸ்ப்ரே பண்ண பண்ண வந்துகிட்டே இருந்துச்சு. நான் ஒரு தடவை ஃபுல்லாக இலைகள்லாம் கட் பண்ணிவிட்டு வேப்ப புண்ணாக்கு போட்டு விட்டேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனை வரல. அப்புறம் ரெகுலராக வேப்ப எண்ணெய் கரைசல் தெளிக்கும் போது இவங்களுக்கும் தெளித்து விடுறது தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூ இப்போ வந்துச்சு இல்லையா, ரொம்பவே ஈவினிங் டைமில் தான் அந்த இடமே வந்து நல்லா வாசனையாக இருக்குது. ஈவினிங் டைமில் தான் மலரவே ஆரம்பிக்கிறாங்க. நைட்டில் பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது. ஒரு ஒரு பூவாக மலர்ந்து முடிச்சதுக்கப்புறமா ஃபுல்லாக அந்த ஸ்டெம் ஃபுல்லாக மேலே இருக்க மொட்டு வரைக்கும் ஃபுல்லாக பூத்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம கீழே ஒரு அந்த கிரவுண்ட்லேருந்து கொஞ்சம் கேப் விட்டுட்டு நம்ம அதை கட் பண்ணிட்டோன்னா அடுத்த செடிகளுக்கு வளர்கிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அடுத்த செடிகள் பூ வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா பக்கத்து பக்கத்தில் உங்களுக்கு அந்த பேபி பல்ப்ஸ்லேருந்து செடிகள் வரும் இல்லையா, அதுலேருந்து உங்களுக்கு pookal வைக்கும். இதை வந்து நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பிரித்து வைக்கணும். ஒரே தொட்டியில் இருக்குதுன்னா நிறைய மல்டிபிள் ஆகிடும். ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் எடுத்து பிரித்து பிரித்து நீங்கள் யாருக்கா கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம். இல்லைனா வந்து பக்கத்தில் உள்ள தொட்டிகளில் நீங்கள் மாற்றி வைக்கலாம். ரொம்பவே ஈஸியாக வளர்க்கக்கூடியது தாங்க இது. இது வந்து நம்ம தெரியும், மாலைக்கு யூஸ் பண்ணுவாங்க, மாலை கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பர்ஃப்யூம் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. நிறைய யூசஸ் இருக்குது இதில். இது சீட்ஸ் மூலிமா வளர்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து பல்பு மூலிமா ஈஸியாக சூப்பராக வளர்க்கலாம். உங்களுக்கும் பல்பு கிடச்சிதுன்னா வாங்கி வச்சு வளர்த்து பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக வளரக்கூடிய செடி தான். நான் வந்து சும்மா அழகு அழகுக்கு வளர்க்குறதுனால நான் வந்து இந்த ஒயிட் வாங்கியிருக்கேன். இப்போ ஒயிட் வாங்கி நம்ம ஈஸியாக வளர்த்ததுக்கப்புறமா இப்போ பிங்க் எனக்கு பூக்கணும். பிங்க்கு பூத்துச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லோ வாங்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. எல்லோ வந்து பார்த்திங்கன்னா நான் ரேட்டு விசாரிக்கும் போது நானூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. ஸோ அது இப்போதைக்கு வேண்டான்னு வச்சுருக்கேன். பிங்க் வந்து நான் வாங்கின ரேட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஸோ அதெல்லாம் பூத்து முடிச்சதுக்கப்புறமா நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு பிங்க் பூக்கும் போது tuberose பற்றி போடுறேன். உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸ் sampangi பற்றி எதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு செ செடிகள் தேவைப்பட்டாலும் நான் சொல்கிறேன். நம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் அண்ட் ஹாப்பி gardening.